மத்திய மாவட்ட திமுக சார்பில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. திமுக மாநில இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாடு துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நெல்லை மத்திய மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் அருள்வின் ரோட்ரிகோ ஏற்பாட்டின் பேரில் பாளை மார்க்கெட் பகுதியில் கேக் வெட்டி வெடி வெடித்து கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு நெல்லை மாநகர செயலாளர் வழக்கறிஞர் தினேஷ் தலைமை வகித்தார். துணை மேயர் கே ஆர் ராஜு, முசாமில் அகமது ஆகியோர் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு வழங்கினார். நிகழ்ச்சியில் பகுதிச் செயலாளர்கள் அண்டன் செல்லத்துரை, மாமன்ற உறுப்பினர் டாக்டர் சங்கர், சகாய ஜூலியட் மேரி, மகளிர் தொண்டரணி அனிதா, மாவட்ட மீனவரணி தலைவர் நிக்கோலஸ், துணைத் தலைவர் செல்வின், துணை அமைப்பாளர் ஆரோன், ஜூடு, மாவட்ட பிரதிநிதி ரைமண்ட், ஆட்டோ தொழிற்சங்கம் ஜஸ்டின்ராஜ், வழக்கறிஞரணி அருள்மணி, அன்னராஜ், பாளை வடபகுதி சேது மைதீன், செல்லத்துரை உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
டாக்டர் கலைஞர் புகழ் தளபதி ஸ்டாலின், தளபதி ஸ்டாலின், தளபதி ஸ்டாலின், டாக்டர் கலைஞர் புகழ், டாக்டர் கலைஞர் புகழ், டாக்டர் கலைஞர் புகழ், டாக்டர் கலைஞர் புகழ், அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், அண்ணன் உதயநிதி ஸ்டாலின்.